எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை மல்கியா மூன்று ஆறு. நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர் என்று சொல்லி. அவர் கர்த்தர், நம் தேவனாகிய கர்த்தர் வல்லமையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். அவர் சொன்ன காரியத்தை சரியான நேரத்தில் செய்து முடிப்பார். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாக அது நிறைவேறும். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பாரோ என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் பொய்யுரையாதவர். அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் சத்தியமுள்ள வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகள். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிற காரியங்கள் அது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில பலிக்கும். நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நமக்கு சொன்ன காரியத்தை செய்கிறதுல அவர் உண்மையா இருக்கிறார் என்பதை நீங்க இந்த நாளில சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆபிரகாமை கர்த்தர் எழுபத்தி ஐந்து வயதுல அழைத்து அவரிடத்துல பேசுகிறார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை வானத்தின் நட்சத்திரத்தை போல உன் சந்ததிகளை பெருக பண்ணுவேன், பூமியின் தூளை போல இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல பேசுகிறார். ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் வரைக்கும் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டபடி குழந்தை பிறக்கல. ஆனா ஒரு நாள் வந்தது, நூறாவது வயதுல கர்த்தர் தாம் சொல்லி இருந்த வார்த்தையை நிறைவேற்றினார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு சொன்ன காரியத்தை அவர் செய்வார். சரீரம் செத்த நிலை என்று சொல்லப்படுகிறது. அந்த வயதான நாட்களில ஆண்டவர் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டபடி ஈசாக்கை கொடுத்தார். சூழ்நிலைகள் மாறலாம், நமக்கு எதிராக கூட இருக்கலாம், நடக்காத போல தெரியலாம். ஆனாலும் ஆண்டவர் அதை செய்து முடிப்பார். நம் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்து முடிப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க செய்ய வேண்டியது என்ன? அவர் விசுவாசித்து அவர் பின் செல்ல வேண்டும். எனக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், அது நிச்சயமாக நிறைவேற்றார், வல்லமை உள்ளவர் என்பதை நீங்க இந்த நாளில விசுவாசிக்க வேண்டும். சூழ்நிலைகள் மாறலாம், என் தேவன் மாறாதவர்னு சொல்லி நீங்கள் இந்த நாளில விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். தொடர்ந்து சொல்லுகிறார், யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. அநேக நேரத்துல சத்துரு நம்மளை நிர்மூலமாக்கி போட்டலாம், எப்படியாவது இந்த சந்ததியை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் திட்டம் கொண்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நிர்மூலமாகவில்லை. கர்த்தர் உங்கள் நிர்மூலமாக விடமாட்டார். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. உங்களுக்கு விரோதமாக எந்த மந்திரமும் பலிக்காது. உங்களுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற வரைக்கும் தேவன் உங்களை உங்களை நிர்மூலமாக விடமாட்டார். உங்களை காப்பாற்றி நடத்துவார். எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம், ஆனால் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில சொன்ன காரியத்தை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதனால இந்த நாளில நீங்கள் ஆண்டவரை முழுவதுமாக என் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்பதை விசுவாசித்து மகிழ்ச்சியோட கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தர் செய்த வாக்குத்தத்தங்கள் அது நிறைவேறும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கால் ஜெபிக்கிறேன்ப்பா. நான் கர்த்தர், நான் மாறாதவர், யாக்கோபின் புத்திரராகி நீங்கள் நிர்மூலமாக இல்லை என்று சொல்லி ஆண்டவரே நீர் பேசி கொண்டிருக்கிறீங்க. அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை நீர் செய்த வாக்குத்தத்தங்கள் அதை நிறைவேறட்டும்பா. நீர் மாறாதவருப்பா. நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, நீர் வசனத்தை நிறைவேற்றாமல் இருப்பீரோ. கர்த்தர் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நீர் சொன்ன காரியத்தை இந்த நாட்கள் நிறைவேற்று. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமேன். நிச்சயமா இந்த நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் அது நூறு சதவீதம் அது நிறைவேறும். விசுவாசியுங்கள். God bless you. God bless you.